மம்மி, நான் ரெடி ஆயிட்டேன், போமா?
ஆ போலாம் ஜூலி, ஒரு நிமிஷம் பொறுத்துக்க.
மம்மி, நேராயிட்டு, பிரியா ஆண்டி விட்டுட்டு போயிருவாவ.
அவ ஒன்றும் விட்டுட்டு போக மாட்டா ஜூலி, மீனுவை கூப்பிட்டு சொல்லிட்டு போவோம். ஏ மீனுங்க வா. ஏம்மா எதுக்கு கூட்டிய? இப்போ நீங்க ரெண்டு பேரும் எங்க கிளம்பியம்மா போறிய? அடியே கூறு கட்டவில்ல, வெளியே போகும்போதுல எங்க போறியன்னு கேட்க கூடாதுங்க விவஸ்தை கூட உனக்கு கிடையாதா? இப்ப எதுக்கம்மா என் மேல கோவப்படுதிய? வெளியில போகும்போதுல எல்லாரும் அப்படிதானமா கேட்பாவ.
ஐ, அம்மா கிட்ட திட்டு வாங்கினியா?
இந்த பேரு ஜூலி, சத்தம் கட்ட போயிருந்தது. இப்ப எதுக்கு நீ அவ்வளவு மிரட்டிக்கிட்டு கிடக்க? நாங்க கடைக்கு போறோம், நீ வீட்டை பத்திரமா பாத்துக்க. நான் பார்க்கலன்னா என்ன வீடு நடந்த போயிரும். என்ன மீனு சொன்ன? நானும் உங்க கூட வருவேம்மா. என்ன பாரு மீனு, நீ ஒன்னும் எங்க கூட வரண்டாம். ஒழுங்கு மரியாதையா புக் எடுத்து படி. ஏம்மா பரிச்சை முடிஞ்சிட்டுமா, இப்பமா எதுக்கு புக் எடுத்து படி படின்னு சொல்லிட்டே இருக்கியே? ஆமா, இவ பெரிய IAS பரிச்சை எழுதி முடிச்சிட்டா, இனிமே படிக்க வேண்டியதே இல்லை.
இவ ஸ்கூல் இருக்கவசே படிக்க மாட்டா, இப்ப எப்படிமா படிப்பா?
ஏ ஜூலி, இப்பமா ஸ்கூலு அதே இடத்துல தான் இருக்கு. நீ நக்கல் அடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆவ, புக் எடுத்து படிக்கிறதுக்குலாம் ஆவே மாட்ட. நீ படிக்கனா படி, அப்படி இல்லைன்னா படுத்து தூங்கன்னா தூங்கு. ஆனா 5 மணிக்கு தண்ணி வரும், அதை மட்டும் மறக்காம பிடிச்சு வச்சிரு. தண்ணியா? நானா? நான் ஒன்றும் தண்ணி பிடிக்க முடியாது. இந்த பேர் மீனு, இப்படிலாம் பேசாத. தண்ணி வந்துன்னா ஒழுங்கா பிடிச்சிரு, பிடிக்காம மட்டும் இருந்துடாத. தண்ணியே ஒழுங்கா வர மாட்டேங்குன்னு இருந்தா இவ வேற தண்ணி பிடிக்க மாட்டேன்னு சொல்லுகா. சரி சரி, தண்ணி பிடிக்கேன். நீங்க வரமச்சில மறக்காம எனக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. என்னடி மீனு, உனக்கு ஸ்நாக் வேணுமா? ஸ்நாக்னா பாம்பு தானே, அது எதுக்கு உனக்கு? என்ன பாரு, அதையெல்லாம் உனக்கு வாங்கி கொண்டு தர முடியாது. ஏம்மா நான் சொன்னது பண்டம். ஓ, பண்டத்தை தான் அப்படி சொன்னீங்க. முதல்ல தமிழ்ல சொல்லி தொலைக்க வேண்டியது தானே. ஏப்பா பார்த்தாலாம் டர்ஸு புசுன்னு இங்கிலீஷ்லேயே பேசி தொலைக்க வேண்டியது. சரி சரி, மறக்காம வாங்கிட்டு வரேன். நீ ஒரு லைன் விடாம தண்ணியை பிடிச்சிரு. சரி மீனு, போயிட்டு வரோம். ஜூலி அக்காட்ட சொல்லிட்டு வா.
அக்கா, நான் கடைக்கு போய் ஜூஸ் வாங்கி குடிப்பேன், போண்டா வாங்கி சாப்பிடுவேன், வடை வாங்கி சாப்பிடுவேன். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டியே. பாய்.
ஏ ஜூலி வா.
இதோ வரேம்மா.
திமிரு பிடிச்சவா, ஒத்த முட்டி மாதிரி திங்கதே என்கிட்ட பேசிட்டு போறா. சின்ன பிள்ளைங்கிறதுனால அவளை கூட்டிட்டு போறாவ, என்னைய கூட்டிட்டு போக மாட்டேக்காவ. ஏப்பா மத்தெல்லாம் படி படின்னு சொல்லிக்காவ, எரிச்சலா இருக்கு. உள்ள போய் போனை பாப்போம். சுந்தரிக்கா, சுந்தரிக்கா, இப்ப எதுக்கு இந்த நீலாண்டி கூப்பிட்டுட்டு கிடக்கு? என்ன மீனு, அம்மைங்க? அம்மா இப்பதான் கடைக்கு போனவ. கடைக்கு போயிட்டாவளா? தண்ணி வரத பிடிக்கண்டாமா?
சே, இப்போ வந்த தண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு முந்தி வந்திருக்க கூடாதா? என்ன மீனு, குடத்தை எடுக்காம இதுலயே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்க? உள்ள போய் குடத்தை எடுத்துட்டு வா. எங்க வீட்டுல பெரிய குடம் தானே இருக்கு, நான் எப்படி எடுத்துக்கிடுவேன்? குடத்தை கொண்டாயா, நான் உனக்கு எடுத்து கொண்டு தாரேன். ஒரு நிமிஷம் நின்னுடுங்க, நான் உள்ள போய் குடத்தை எடுத்துட்டு வரேன். ஆசை பாரு ஆசை, எனக்கே ஒரு குடம் தண்ணி எடுக்கிறதுக்கு முடியாம நான் நின்றுட்டு இருக்கேன். இதெல்லாம் உனக்கு வேற தண்ணி எடுத்து தரணுமாங்க? நீ தண்ணி பிடிச்சி பைப்பு பக்கத்துல குடத்தை இறக்கி வை, உங்க அம்மா வந்து உள்ளே எடுப்பாவ. உங்க அம்மா மட்டுமா கடைக்கு போயிருக்காவ? இல்ல, கூடவே பெரியாண்டியும் ஜூலியும் போயிருக்காவ. அப்பா அவிய வர்றதுக்கு 8 மணி தாண்டிடும். உள்ள போய் குடத்தை எடுத்துட்டு வா, நானும் தண்ணி பிடிக்க போறேன். என்ன பண்ண, உள்ள போய் குடத்தை எடுத்துட்டு தண்ணி எடுக்க போவோம். ஏழைய பிறந்தாலும் இலைய உள்ள பிறக்க கூடாதுன்னு சொல்லாத. ஆனா இந்த வீட்டை பொறுத்த மட்டும் மூத்த பிள்ளைய பிறந்ததே தப்பு. போலம்பி என்ன பிரயோஜனம்? உள்ள போய் குடத்தை எடுப்போம்.